சூரியனா பிரகாசம். எப்பவுமே வரவேற்பறை அந்த ஹால் அப்படின்றது வந்து வந்து பிரகாசமாக இருக்கணும், பிரைட்னஸ். அந்த இடத்துல வந்து ஒருத்தருடைய முகத்தில் வந்து மங்குழுதுன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து கருப்பாக ஆகுது அப்படின்றதோ. 5 1 51, 5ன்றது புதன் வடக்கு, அதே போல் 1ன்றது வந்து சூரியன் பிரகாசம் பேர். ஹால் வந்து பிரைட்னஸாக பிரகாசமாக இருக்கும்போது தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய முகம் வந்து ஒரு ஒளியோடு இருக்கும். எப்போவுமே வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் அந்த முகத்தை பார்த்தாலே ஏன்டா அந்த வீட்டுக்குள்ளே வந்தோன்னு ஆகிடும். தெற்கில் ட்ரைனேஜ் 3 அடி பள்ளம் வருதுன்னும் போது வடக்கு பக்கம் மேடு ஆகிடுது, உயர்ந்துடுது. அதே போல் மேற்கு பக்கம் வந்துட்டு ட்ரைனேஜ் 3 அடி வரும்போது கிழக்கு உயர்ந்துடுது. கிழக்கு வடக்கு உயர்ந்து மேற்கு தெற்கு தாழ்ந்த மனையில் வந்து வாழ்கிறதுக்கு வாழாமலே இருக்கலாம். இப்போ பகலில் ஒரு வீட்டில் வந்து லைட் போடுறாங்க அப்படின்னா அங்கே பிரகாசம் இல்லைன்னு பேர். பிரகாசம் இல்லைன்னாலே அந்த அந்த வீடு பொலிவிழந்துருச்சு. அந்த 3 பேரும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை வேற, அந்த பெண் குழந்தை ஒன்று தான் ஓரளவுக்கு அப்படி சின்ன குழந்தைன்றதால துரு துருன்னு அப்படி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டுருக்கு. வரவேற்பறைன்றது வடக்கு கிழக்கு ஜன்னல் வச்சு நல்லா பிரகாசமாக வச்சுக்கோங்க. பகலில் லைட் போடக்கூடாது. அப்போ பகல் லைட் போட்டால் தப்பா சார், ஆகாதா? அப்படி இல்லை. லைட் போடக்கூடாதுன்னா என்ன விஷயம்? அப்போ வெளிச்சம் இல்லைன்னா தானே லைட் போடுவீங்க. அப்போ வெளிச்சமாக வீட்டை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. நம்ம AalayaDeepam channel வாயிலாக வந்து பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. என்னென்னா இந்த அதாவது சம்பவங்கள் நடக்குதுன்னா ஏதோ நடந்துச்சு அப்படின்னு போகாமல் அது ஏன் நடந்துச்சுன்னு ஆய்வு பண்ணுங்க, கொஞ்சம் யோசிங்க, டோட்டலாக லைஃப்பை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம AalayaDeepam சேனலில் பார்த்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா 51 52 அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். 51ன்னா 5ன்னா புதன், 1ன்னா சூரியன். அப்போ புதன்னா வடக்கு, சூரியன்னா கிழக்கு. அப்போ வடகிழக்கில் வர்றது வந்துட்டு வரவேற்பறை, சூரியன்னா பிரகாசம். எப்பவுமே வரவேற்பறை அந்த ஹால் அப்படின்றது வந்து வந்து பிரகாசமாக இருக்கணும், பிரைட்னஸ். அந்த இடத்துல வந்து ஒருத்தருடைய முகத்தில் வந்து மங்குழுதுன்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து கருப்பாக ஆகுது அப்படின்றதோ. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மச்சமே பிறந்ததுலேருந்தே கருப்பாக ஒரு 2 விரல் அளவுக்கு மச்சமே இருக்கும், கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி முகம் ஃபுல்லாக அப்படியே ரொம்ப கருப்பாக ஆன மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா வரவேற்பறை சொல்லும், அல்லது வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் வீட்டுடைய முன்பகுதி சொல்லும். இந்த வடகிழக்கு வீட்டுடைய வடகிழக்கு நார்த் ஈஸ்டில் வந்துட்டு ஒரு தண்ணியெல்லாம் நார்த் ஈஸ்டில் தான் விடணும்னு சொல்லிட்டு இந்த பாத்திரங்களை ஒரு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து அங்கே விட்டுருப்பாங்க. அது வந்து எல்லாம் அப்படியே அந்த சாக்கடையாக கருப்பாக இருக்கும். நார்த் ஈஸ்டில் போனோம்னா வீட்டுடைய வடகிழக்கில் வந்துட்டு தண்ணி தேங்கி சாக்கடை மாதிரி இருக்கும். அவங்க முகம்லாம் பாருங்கள், இது ஃபுல்லாக அப்படியே கருப்பாக இருக்கும். அதை கிளியர் பண்ணால் இது வந்து கிளியர் ஆகிடும். அதெல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம ஒவ்வொரு விஷயத்தை ஒன்று செய்யும்போது ஒன்று நடக்குதா அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் செக் பண்ணி பார்த்துருக்கோம். அந்த வகையில் வரவேற்பறை அந்த வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் அப்படின்றது வந்துட்டு பிரகாசமாக இருக்க வேண்டும்.
5 1 51, 5ன்றது புதன் வடக்கு, அதே போல் 1ன்றது வந்து சூரியன் பிரகாசம் பேர். ஹால் வந்து பிரைட்னஸாக பிரகாசமாக இருக்கும்போது தான் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய முகம் வந்து ஒரு ஒளியோடு இருக்கும். எப்போவுமே வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் அந்த முகத்தை பார்த்தாலே ஏன்டா அந்த வீட்டுக்குள்ளே வந்தோன்னு ஆகிடும். அப்படியே சோர்ந்துட்டு அந்த ஒரு சில அப்பாயின்மெண்ட் போட்டு அந்த ஒருத்தர் வந்து டிஎஸ்பி ஒசூரில் வந்து அவங்க டிஎஸ்பி அவங்க அந்த லேடி அவங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. அது தெற்கு பார்த்த மாதிரியான வீடு தவறு தான். அது தெற்கு பார்த்த மாதிரி நாங்கள் வந்து தெற்கு மேற்கு பார்த்த மாதிரியான வீடு வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா தெற்கு பார்த்த மாதிரியான வீட்டுக்கு மேற்கு பார்த்த மாதிரியான வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா தெற்குல மேற்குல தான் வரும். அப்போ தெற்குல ட்ரைனேஜ் 3 அடி பள்ளம் வருதுன்னும் போது வடக்கு பக்கம் மேடு ஆகிடுது, உயர்ந்துடுது. அதே போல் மேற்கு பக்கம் வந்துட்டு ட்ரைனேஜ் 3 அடி வரும்போது கிழக்கு உயர்ந்துடுது. கிழக்கு வடக்கு உயர்ந்து மேற்கு தெற்கு தாழ்ந்த மனையில் வந்து வாழ்கிறதுக்கு வாழாமலே இருக்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கே கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்றது ஒரு விஷயம். அவங்க அப்பா அம்மா 2 பேரும் இருக்காங்க, ஆனால் தொழில் எல்லாம் லாஸு. கோடீஸ்வரர்களாக வாழ்ந்த குடும்பம், வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க கோடீஸ்வரராக வாழ்ந்ததால் நான் போய் உட்காந்துட்டு சொல்கிறதெல்லாம் அப்படியே வந்து, ஆனால் நடந்ததெல்லாம் விஷயம் நான் சொல்கிறேன், இந்தந்த விஷயம் இங்கே நடந்திருக்குன்னு சொல்கிறேன், ஆமாங்க எல்லாமே கரெக்டுங்கிறாங்க. ஆனால் இதை செய்யுங்க அப்படின்னும் போது அதுக்கு வந்து அவங்க அந்த ஒன்றி வரமாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து அந்த பண திமிருன்றது இன்னும் குறையில அவங்களுக்கு. ஸோ அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பகலில் லைட்டு போய் ஹாலில் வரவேற்பறையில் போகிறோம், தெற்கு பார்த்த மாதிரியான வீடு போயிட்டு வரவேற்பறையில் பகலில் வந்து 2 லைட் போடுறாங்க. அப்போ பகலில் ஒரு வீட்டில் வந்து லைட் போடுறாங்க அப்படின்னா அங்கே பிரகாசம் இல்லைன்னு பேர். பிரகாசம் இல்லைனாலே அந்த அந்த வீடு பொலிவிழந்துருச்சு. அந்த 3 பேரும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு, ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை வேற, அந்த பெண் குழந்தை ஒன்று தான் ஓரளவுக்கு அப்படி சின்ன குழந்தைன்றதால துரு துருன்னு அப்படி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டுருக்கு. அதுவும் வந்து ஆக்டிவாக இல்லை, ஒரு லேசினஸோடு ஓடிட்டுருக்கு. அந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா இருளடைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா வந்து பகலில் நான் போகிறோம் vasthu பார்க்கறதுக்கு ஒரு மதியம் 3 மணி 4 மணி வாக்கில் போகிறோம், அவள் நேரத்துக்கு படுத்துருந்து எழுந்து வராங்க. பொலிவிழந்து இருக்குது அந்த வீடு. அப்போ வரவேற்பறை அப்படின்றது வந்துட்டு அந்த வீட்டுடைய மொத்த பொருளாதார வளர்ச்சியையும் அந்த அவர்களுடைய வாழ்வையும் வந்து சொல்லும். அப்போ வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் அப்படின்றது வந்து வரவேற்பறைன்றது வடக்கு கிழக்கு ஜன்னல் வச்சு நல்லா பிரகாசமாக வச்சுக்கோங்க. பகலில் லைட் போடக்கூடாது. அப்போ பகல் லைட் போட்டால் தப்பா சார், ஆகாதா? அப்படி இல்லை, லைட் போடக்கூடாதுன்னா என்ன விஷயம்? அப்போ வெளிச்சம் இல்லைன்னா தானே லைட் போடுவீங்க. அப்போ வெளிச்சமாக வீட்டை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். எப்பவுமே வாஸ்துன்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று வெளிச்சம், சூரிய வெளிச்சம். வீட்டுக்குள்ளே வந்து எந்த அளவுக்கு சூரிய வெளிச்சம் வருது, அதிகபட்ச வெளிச்சம் வந்தாலும் தவறு, உச்சபட்ச வெளிச்சம் வந்து ரொம்ப பிரைட்னஸாக வந்தாலும் மிகப்பெரிய தவறு, அங்கே பெண்கள் பாதிப்படைவாங்க. அதே போல் ரொம்ப டார்க்காக இருந்தாலும் அவங்க எல்லாரும் மனநலம் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அப்போ வந்து மிதமான அளவில் சரியான அளவில் வெளிச்சன்றது கரெக்டாக இருக்கணும், லைட் போடாத அளவு, ரொம்ப பிரைட்னஸாக இல்லாமல். அடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல உள்ள காற்றோட்டம், அங்கே இருக்கிற உடல் ஆரோக்கியத்தை மனநிலையை வந்துட்டு வெளிச்சமும் உடல் ஆரோக்கியத்தை வந்து அந்த வீட்டுக்குள்ளே வர காற்றோட்டமும் வந்து அந்த இடத்துல நிர்ணயிக்கும். ஒரு வீட்டுக்குள்ளே நுழையும் போது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழைய நுழைய அந்த வீட்டுக்கு, அதுவும் இன்னொரு வீடு பெங்களூரில் பார்க்குறோம், தெற்கு பார்த்த மாதிரி மனை, கரெக்டாக உச்சத்தில் தான், தெற்கில் வந்து தென்கிழக்கு தெற்கில் வந்து உச்சத்தில் தான் வாசல் என்ட்ரி வச்சுருக்காங்க, மெயின் டோரு. அந்த மெயின் டோருக்கு மேலே வந்து ஒரு ஸ்லாப் இருக்குது. அந்த ஸ்லாப் ரொம்ப அழுக்கு ஷூ, பயன்படுத்தாத பிஞ்சு போன ஷூவெல்லாம் அங்கே போட்டு வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே உள்ளே நுழைஞ்சதுமே அப்படியே குப்புன்னு ஒரு வாடை. ஸோ அப்போது அந்த இடத்துல காற்றோட்டமே இல்லை. காற்றோட்டம் இருந்தால் அந்த வாடை வெளியே போகும். அப்போ அங்கே வந்து அவங்க பேசுகிறத பார்த்தாலே ஏன்டா வாழ்கிறோன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு போனால் நாம் ஏன்டா வாழ்கிறோன்ற நிலைமை நம்மளுக்கு வந்துடும், மனநிலை நம்மளுக்கு வந்துடும். அந்த மாதிரி அப்போது ஒரு வீடுன்றது வந்து வெளிச்சமும் காற்றோட்டமும் 100% வந்து இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கவனிச்சுக்கோங்க. எந்த இடத்துல ஜன்னல் வைக்கணும், எந்த இடத்துல வாசல் வைக்கணும். ஜன்னல் வந்து ஒரு தவறான இடத்துல ஜன்னல் வச்சாலே ஒரு பாதிப்பை தரும், தவறான இடத்துல வாசல் வச்சா மிகப்பெரிய பாதிப்பை தரும். அது எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் பார்த்து செய்யுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 52ன்னு எடுத்துக்கலாம். இதில் ஒரு விஷயம் உங்களுக்கு அடிஷ்னலாக சொல்கிறேன் நான். 52ன்றது வந்துட்டு 5ன்னா புதன் வடக்கு, 2ன்னா நீர்நிலை சந்திரன், சந்திரன்னா நீர், தண்ணீர். அப்போது வடகிழக்கு வடக்குல வந்து சம்பு போடுறது நல்லது. எப்பவுமே வந்து வடகிழக்கு வடக்குல சம்பு போடுறது நல்லது. இதில் எல்லா நதிகளும் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நதிகளும் வந்துட்டு ஒன்று தெற்கு நோக்கியோ அல்லது கிழக்கு நோக்கியோ பாயும். ஒரே ஒரு நதி, அதாவது ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நதி வந்து வடக்கு முகமாக வடக்கு நோக்கி பாயும். அந்த நதியில் நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்களேன், போயிட்டு அந்த நதியில் குளிச்சுட்டு வாங்க. ஒரு 2 மணி நேரம் நல்லா அந்த நதியில் குளிச்சுட்டு அந்த நதியை கொண்டு வந்து அந்த தண்ணி, அதாவது தண்ணி வந்து ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ஒரு 2 பக்கெட்டில் அந்த 1 லிட்டர் தண்ணியை கலந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அதில் குளிப்பாட்டுங்களேன். எல்லாரும் போயிட்டு வந்தால் நல்லது, இல்லை போயிட்டு வரவங்க அதை கொண்டு வந்து செய்யுங்க. அந்த நதியோட பேர் வந்து சொர்ணமுகி. சொர்ணம்னா தங்கம்னு பேர். சொர்ணம்னா பொருளாதாரத்தை எடுத்துக்கலாம், சொர்ணம்னா தங்கம் ஆக்சுவலாக இருந்தாலே அதை வந்து குருன்னு பார்க்குவோம் நம்ம. தங்கம்னா குரு, குருனா தனக்காரகன் பேர், குருனா புத்திரக்காரகன் பேர். ஒரு குழந்தை வீட்டுக்கு வந்தால் வளர்ச்சி, குழந்தைன்னா ஒரு குழந்தை பேர் இல்லையா, குழந்தை வந்து ஒரு குழந்தை பிறக்குது வீட்டிலன்னா அந்த குடும்பம் விருத்தி ஆகுது. விருத்தின்னா என்னது? வளர்ச்சின்னு பேர். அப்போது இது வடக்கு அப்படின்னும் போது வடக்கு, அது 52ன்ற இடத்துல வந்து வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு வடக்கில் வந்து தண்ணி சம்பு நார்மலாகவே வந்துடும். அந்த இடத்துல ஒரு மொபைல் நம்பரில் 52 இருந்தாலையும் ஒரு வாகன எண்ணில் 52 இருந்தாலையும் அந்த இடத்துல வளர்ச்சின்றது வந்துடும். அது ஒரு நல்ல எண்ணும் கூட. இவர்கள் வடக்கு முகமாக ஓடக்கூடிய நதி இந்தியாவில் வந்துட்டு ஒன்றே ஒன்று, ஆந்திராவில் சொர்ணமுகின் நதி. அந்த நதியில் போய் குளிச்சுட்டு வாங்க. அந்த இடத்துல இருந்து நீர் கொண்டு வந்து அதை இப்போ எல்லாருக்கும் வீட்டில் எல்லாமே தெளிங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சின்றது நீங்கள் அடுத்த ஒரு வாரம் 15 நாளில் ஏற்படுவதை மாற்றத்தை கவனிக்கணும். ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா ஏதோ சொன்னாங்க செஞ்சோம் அப்படின்றதோட அப்படியே போயிட்டு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து அடுத்த 15 நாள் அப்சர்வ் பண்ணணும். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு சொர்ணமுகி நதியில் குளிச்சுட்டு வந்தவங்களுக்கு தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். ஒரு இதில் வந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து அவங்க வந்து பல தலைமுறைகளாக வந்துட்டு நகைக்கடை இருக்குது.
அவர்கள் வந்து அந்த சொர்ணமுகி நதியில் போய் குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இருந்த சரக்கை வச்சு அப்படியே விற்றுட்டு கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேல் ஆகி வர்ற பணம் ஃபுல்லாக கடை நிறைய வந்து அந்த தங்கத்தை வந்து நிரப்புறாங்க. ஏதோ சும்மா அங்கே ஃபார்மாலிட்டிக்கு அங்கே ஒரு நகை இங்கே ஒரு நகைன்னு இருந்துச்சு அந்த கடையில். கடை நிறைய அந்த தங்கத்தை இறக்குறாங்க. அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு மாற்றம். அப்போது நீங்கள் ஆந்திராவில் சொர்ணமுகி நதி வடக்கு பார்த்து பாயக்கூடிய ஒரே ஒரு நதி அதுதான். வடக்குனாலே குபேரன் பேர், வடக்குனாலே வரவுன்னு பேர். ஸோ அந்த நதியில் வாய்ப்பு இருந்தால் போய் குளிச்சுட்டு வாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு வருடத்தில் வரும் 12 மாதங்கள், தமிழ் மாதங்கள் வருது இல்லையா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணின்ட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு நதி உண்டு. இந்த மாதத்தில் இந்த நதியில் குளித்தால் வந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் அந்த உங்களுடைய கர்மா நெகட்டிவிட்டி எல்லாமே குறையும் அப்படின்றது உண்டு. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறோம், பாருங்கள். அப்படியே தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கிற ஒரே ஒரு நதி வந்து சொர்ணமுகி நதி. வடக்கு பார்த்து பாயிற இந்தியாவில் ஒரே ஒரு நதி அதுதான். அதுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து வீடு ஃபுல்லாக தெளிங்க. உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் வரவு அப்படின்றது நடக்கும். வரவுன்னா பொருளாதாரம் மட்டுமே இல்லை, குழந்தை வரவும் வரவு தான், ஒரு பெண் திருமணமாகி வீட்டுக்கு வரதும் வரவு தான், ஒரு மருமகன் திருமணமாகி வீட்டுக்கு வரதும் வரவு தான். வரவு அப்படின்றது அந்த இடத்துல நடக்கும். மாற்றங்களையும் ஏற்றங்களையும் மேலும் மேலும் நீங்கள் காண நம்ம சேனல் வந்துட்டு AalayaDeepam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துட்டு வாங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.